திமுக இதுதான்டா வரலாறு. பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் கூட்டணிகளை பற்றியான பேச்சுவார்த்தைகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. பலர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி முடிவு பண்ண சில கட்சிகள், சில தலைவர்களை பற்றி நம்ம இதுக்கு மாதிரி பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு முக்கியமான தமிழ் தேசிய ஆளுமை என்று சொல்லக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்களை பற்றி நம்ம பேசி ஆகணும்ல. ம் ஏன்னா அண்ணன் வந்து திமுக கூட்டணியிலிருந்து தான் வெற்றி பெற்று இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காப்புல. இனி வரக்கூடிய காலத்திலேயாவது நிறையா முரண்பட்டாப்புல அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து திமுக கூட்டணியில் நிறையா முரண்பட்டாப்புல. இனி வரக்கூடிய காலத்தில் கூட்டணி உடையுங்கிற மாதிரி அவங்க கட்சிக்கார நிர்வாகிகள், அதாவது Naam tamilar katchi யிலேருந்து வெளியேறி அந்த கட்சியில் சேர்ந்த அவங்கள நம்ம அண்ணன்கள் தான் அவங்களாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் திமுக கூட்டணியில் தான் இருப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போது திமுகவுடைய வெற்றிக்கு அயராது பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்ப்பது? இது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய பல பேச்சாளர்களை பற்றிய ஒரு உண்மை முகத்தை வெளி உலகம் வந்து காட்டாமல் இருக்குது. சில யூடியூப் சேனல்ஸ் மட்டுமே காட்டுது. எப்பயாவது சொற்பமாக தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஏன்னா முக்கியமான பேச்சாளர்கள் அவ்வளவு அவ்வளவு மக்களுக்கு வந்து அவ்வளவு அறிவை புகட்டக்கூடிய பல பேச்சாளர்களுடைய உண்மையான முகத்தை மக்களுக்கு காட்டி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இந்த வீடியோவில் கொஞ்சம் சேர்த்து போட்டு நம்ம அடிக்க போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுக யாராவது விமர்சித்து காட்டமாக பேசிட்டாலே, ஏ உங்கள் ஆட்சியை தூக்கி எறிகிறோம் பாரு அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா தூக்கி எறிகிறோங்கிறாங்க. தூக்கி எறிகிறோம் என்ன அதுக்கு பேர் அர்த்தம்? தூக்கி போடுவது. தூக்கி எறிகிறாங்கன்னா அது பேர் வந்து ஒரு வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? தூக்கி எறிகிறா கீழே போய் விழுகும்ல அது. அப்போ அந்த வார்த்தைக்கான அர்த்தமே அது வந்து வன்முறை தோன்ற விதத்தில் இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்க போடு அப்படின்னு இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு காவல்துறை செய்வாங்களா இல்லையா? எங்க மீம்ஸ் போட்டால் கைது பண்ணுறாங்களா இல்லையா? திமுக எதிர்த்து ஏதாவது பதிவு போட்டால் கைது பண்ணுறாங்களா இல்லையா? அப்படி அப்படி நெருக்கடி கொடுக்கக்கூடிய காவல்துறை திமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் இன்னைக்கு சமகாலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கிய பேச்சாளர்னு ஒரு நாலு பேர்த்த எடுத்துக்குமே. Sivaji Krishnamurthy தவிர்த்துட்டு போக முடியாது, சைதை சாதிக் தவிர்த்துட்டு போக முடியாது, அப்புறம் தூத்துக்குடியிலேருந்து ராவணன் ஒருத்தர் இருப்பாப்புல, அவரை தவிர்த்துட்டு போக முடியாது. அப்படி இந்த மாதிரியான ஆகச்சிறந்த பேச்சாளர் இருக்கும்போது பெண் பேச்சாளர்கள்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக பரவலாக அவங்க வீடியோ வந்து பரவிட்டு இருக்கு. selam sujatha அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியும் தவிர்த்துட்டு போயிட முடியாது. ஏன்னா அவங்க வந்து தலைமை நிலை பேச்சாளராக இருக்காரு இருக்காங்க அந்த பெண்மணி. இப்போ இந்த மாதிரி பேச்சாளர்களுடைய பேச்சுக்கள் எந்த மாதிரி இருக்குன்னு தெரியணும்ல உங்களுக்கு. ஏன்னா மீம்ஸ் போட்டால் கைது பண்ணக்கூடிய இந்த காவல்துறை தமிழ்நாடு அரசு இந்த பேச்சாளருடைய பேச்சை என்னைக்காவது போட்டு பார்த்துருக்குமா? பார்த்துருக்காம இருக்காது. அதை எப்படி அங்கீகரிக்கிறீங்க நீங்கள்? இந்த selam sujatha என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியுடைய பேச்சு என்பது இன்னைக்கு முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பரவிட்டு இருக்கு. என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, வாயில எப்படி சொல்றதுன்னு தெரியல. தவெகவை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிச்சிருக்காங்க. இந்த பெண்மணி பேசுகிற பார்த்தா, ஏமா நீலாம் பொம்பளையா பொறிக்க மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்ல தோணும். அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாங்க. நீங்கள் உடனே கோச்சிட்டு என்ன கேட்கலாம், ஏய் தம்பி அவங்க திமுகன்னு தெரியுது, அப்புறம் இப்படி பேசாமல் எப்படி பேசுவாங்க? ஏன்னா திருக்குறளை வாச்சு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க திமுக காரங்கப்பா, அப்படி தான் பேசுவாங்க. அவங்களுடைய முன்னோத்து முன்னத்திராக பே முன்னத்திய பேச்சாளராக யார் இருக்காரு? இன்னைக்கு சிவா Sivaji Krishnamurthy இருந்தாலும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு முன்னோடியாக வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், நன்னி நன்னிலம் நடராஜன், இந்த மாதிரியான ஆகச் சேர்ந்த பேச்சாளராக இருக்காங்கல்ல. அப்போ அவங்கள பார்த்து வழி வழியாக வரக்கூடிய பேச்சாளர்கள் எப்படி பேசுவாங்கங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். அவங்க என்னத்தை கிழிச்சு பேசினாங்க, யாரை கிழிச்சு, மற்ற கட்சிக்காரங்களை எப்படிலாம் கிழிச்சு பேசுகிறாங்கிறத கிழிச்சு காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. பாருங்க,
நேரா சட்டமன்றத்தில் நிப்பாராம், இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூப்பிட்டு போக மாட்டாங்க பொம்மால. நாடா இது நான் என்ன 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 நான் மரியாதையா பேசுறேன். ஐயா இருக்கிறார், ஆற்காட்டு வீராசாமி ஐயா இருக்கிறாரு. ஏன்னா திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை.
தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெண்களை யாராவது தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா உடனடியாக பொங்கிட்டு வரக்கூடிய அம்மையார் கனிமொழி அவர்கள் உண்மையிலே வராங்க, அவங்க வாழ்த்துவோம், வரீங்க வாழ்த்துவோம். அப்படி பொங்கிட்டு வரக்கூடிய அம்மையார் கனிமொழி அவர்கள் உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய பேச்சாளர் இவ்வளவு தரம் தாழ்ந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களை விமர்சிக்கிறாங்களே, இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? இவருடைய பேச்சை எப்படி பார்க்க போறீங்க நீங்க? அம்மையார் கனிமொழி அவர்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி ஐயா பொன்முடி அவர்கள் இதே போல தான் பேசினாரு. அவங்க என்ன பண்ணீங்க? பதவியிலிருந்து தான் இறக்குனீங்க, அதாவது கட்சி பதவியிலிருந்து தான் இறக்குனீங்களே தவிர வேற ஒன்றும் பண்ணல. இன்னும் கட்சியில் தான் இருக்காரு, இன்னும் பயணிச்சு தான் இருக்காரு. இவர் பல மேடைகள் அதே போல பேசியிருக்காரு. அப்போது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்கன்னா என்னது? நான் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? ஆபாசமாக பொது மேடையில் பேசினார் ஒருத்தர், கைது பண்ணி சிறைப்படுத்துறேன்னு சொல்லுங்க. யாராவது திமுக எதிராக இருக்கக்கூடிய யாராக தான் கைது பண்ணுறீங்கல்ல? அம்மையார் கனிமொழி அவர்கள் இதுக்கு ஒரு ரைட்டப்ப போறங்க. ஏங்க திமுக காரங்க எதுக்காக அப்படி பேசிட்டு இருக்கீங்க, நம்ம கட்சியோட பேரை கெடுக்குது அப்படின்னு. இனிமே யாராவது இப்படி பேசினா ஆபாசமா பெண்கள் பற்றி பொது மேடையிலையோ ஏதோ அதில் பேசினா கட்சியை விட்டு நீக்கி விடுவேன்னு பதிவு போட முடியுமா அம்மையார் கனிமொழி அவர்களால்? ஆ, ஏன்னா அந்த கட்சியுடைய வரலாறே அப்படித்தான். கட்சியுடைய பேச்சாளர் என்ன, கட்சியுடைய தலைவர்களே அப்படிதான் பேசுவாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் நோக்கினார் இவர்களும் நோக்கினார்னு ஒரு பேசியிருக்காரு. அவருக்கா பேசியிருக்காரு. ஐயா கருணாநிதி பேசாத பேச்சா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசாத பேச்சா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? விட்டுட்டா கால் விட்டா கால் கீழே போயிடுவார் போல சொன்னார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. என்ன என்ன கட்சி நடத்துறீங்க? ஆபாசத்தின் முழு உருவமாக முழு வடிவமாகவே இந்த திமுகங்கிற கட்சி இருக்குங்க. இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு மோசமான ஒரு ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய பிறப்பிடம் திமுகவாக தான் இருக்கும். ஆபாசமான பேச்சா திமுக, ஆபாசமான மிக கொடுமையான ஒரு ஆட்சியா திமுக, கேவலமான ஆட்சியா திமுக, சட்ட ஒழுங்கு சீர்கேடா மிகவும் கேவலமாக சட்ட ஒழுங்கு இருக்கா திமுக, ஊழலா திமுக, எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் ரேங்கிறது திமுக தான். கேடுகட்ட விஷயத்தில், நல்ல விஷயத்துல இல்லை. என்ன அப்புறம் இந்த கட்சியை எப்படி பார்ப்பது? அப்புறம் இந்த கட்சிக்கு இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறேங்கிற பேரில் இந்த கட்சியை வந்து அண்டி ஒண்டி பழச்சிக்கிட்டு நம்ம அண்ணன் வந்து போய் இங்கே இருக்கிறத ஆக ஆகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் போய் இங்கே இருக்கிறத நம்ம நினைக்கிறப்ப எப்படி இருக்குது? நம்ம அண்ணன் வேல்முருகன் தான். நான் சொல்லப்பா தமிழ் தேசியவாதினு எல்லாம் சொல்கிறாங்க, தமிழ் தேசியவாதி அவர் அப்படின்னு அந்த கட்சியில கூட சொல்கிறாங்க. எப்படி திமுகவுடைய கூட்டணி வச்சு திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபட்டு திமுகவுடைய சின்னத்தை வாங்கி தேர்தல் நின்று ஜெயிச்சு திமுகவை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒருத்தர் தமிழ் தேசியவாதி என்றால் நம்மளாம் யாரு? நம்மளாம் பைத்தியக்காரங்களா? கேள்வி வரும் வராதா? என்ன அப்புறம் என்ன தமிழ் தே நீங்கள் கட்சி விட்டு வெளியே வாங்க முதல்ல. இது வரைக்கும் செஞ்சுட்டீங்களே கொடுங்க, இனிமேல் திருந்திட்டேன்னு சொல்லியாவது கூட்டணியிலேருந்து வெளியே வாங்க. மீண்டும் மீண்டும் எதுக்கு தான் சட்டமன்றத்தில் ஒரு குரல் எழுப்பினாரு, சட்டமன்றத்தை ஏற்றி பேசிட்டாருங்கிறீங்க. ஏற்றி பேசிட்டாரு, உடனே அவங்க என்ன செய்வாங்க, அசி அதிகபட்சத்தனமாக வேல்முருகனை பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தி விடுவாங்க. திருப்பி கூப்பிட்டு கொஞ்சுவாங்க. அப்ப என்ன சொல்லுவீங்க? என்னை அப்படி பேசுகிறாங்க, இப்போ தூக்கி எங்களை வந்து எங்க எங்களை வந்து அவங்கள அழைச்சி பேசியிருக்காங்க, அவங்க பேசுறது என்ன புண்படுத்துகிற விதத்தில் இருந்தால் கூட திருப்பி அழைச்சி பேசுனது எனக்கு வந்து அந்த காயத்திற்கு மருந்து போடுற விதத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த வேல்முருகன் சொல்லுவாப்புல. இவரை நம்பிக்கொண்டு தமிழ் தேசியவாதி என்று அந்த கட்சியில் போய் இருக்கக்கூடியவங்க நம்ம என்ன சொல்றது? அப்புறம் என்ன சொல்றது? நீங்கள் என்னத்தை எடுத்துக்கிட்டாலும் திமுகவோட நிலையில நின்னீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி தமிழ் தேசியவாதியாக அறியப்படுவீர்கள்? நீங்கள் எப்படி மக்களுக்கு சேவை செய்வீங்க? சரி, இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்தில் முடிய போகிறதா, அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு வருஷம் சேர்த்து சொல்லிக்கிறோமே, இந்த அஞ்சு அஞ்சு வருஷத்தில் திமுக நல்லாட்சி கொடுத்துட்டு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அப்போ எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கீங்க? நான் கூட்டணியில் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும், இந்த கூட்டணியில் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அடிப்படையிலேயே நீங்கள் உங்கள் கட்சி வெற்றி பெறணும், அது அப்படியே அதிகாரத்திலே இருந்துக்கணும். மக்களுக்கு எவ்வளோ அட்டூழியம் நடந்தாலும் எவ்வளோ கொடுமை நடந்தாலும் நமக்கான அதிகாரத்தை கை வச்சுக்கிட்டு நம்ம கட்சியை மட்டும் காப்பாற்றிக்கிட்டு நம்ம நமக்கான வண்டியை ஓட்டணுங்கிறதானே நோக்கமாக இருக்குது. இதே seeman தனிச்சு நினைக்கிறேன், மக்களுக்காக போராடுறேன், எல்லா பிரச்சனையும் நின்று திமுக முட்டியும் போதுன்னா அவர் வந்து கூட்டணி வர மாட்டாருங்கிறது அவரை வந்து ஒரு வேற மாதிரி கொண்டு போய் நிற்கிறது, நிப்பாட்டி விட்டுறது அண்ணனை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தான் உண்மையில சொல்ல போனால் பிழைப்புக்காக நிற்கிறீங்க இல்லைம்பிங்களா? உடனே ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, அங்கே கூட நாலு பேர் பேசுவாங்க, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி பேசுங்க, சொல்லுங்க, ஆதாரத்தை அமல்படுத்துங்க. எங்கே ஆர்எஸ்எஸ் கைக்கூலி கூட்டணி வச்சாரா? வெற்றி பெற்றாரா? அந்த கட்டி அந்த பாஜக வெற்றியில் பாடு உள்ள பூந்து வேலை செஞ்சாரா? வெற்றிக்கு பாடுபட்டாரா? சொல்லுங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி பாஜக வெற்றிக்கு பாடுபட்டிருக்கா இல்லையா? பட்டிருக்கா இல்லையா? வெளிப்படையாக சொல்ல முடியும், பாஜக காரங்களை பார்த்து திமுக பயப்படுதுங்கிறது தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும்ல. அப்புறம் என்ன? எல்லாத்துலையுமே பாருங்க, தமிழ்நாடு அரசியல் களத்தை நம்ம நேர்மையாக நிற்க தனிச்சு நிற்கிறோம்னு சொன்னால் கூட எதுக்குங்க நேர்மையாக நிற்கிறீங்க அப்படின்னு அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லி குற்றம் சாட்டுறது, தொடர்ச்சியாக குற்றம் சாட்டுறது. இது இப்படி இருந்தால் எப்படி சொல்கிறது? மக்கள் உறவுகள் பார்த்து கொண்டு இதை இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மீண்டும் ஒரு கரோலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.